இயேசுவை தேடி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். Pudhiya Yerpaatil Pengal. வேதாகமம் பெண்களை ஒடுக்குகிறதா? இதுவே ஒரு சில கூட்டத்தாரின் பிரபலமான கருத்தாக உள்ளது. ஆனால் இயேசு கிறிஸ்து பெண்களுக்கு செய்த எல்லாவற்றையும் எண்ணி பார்க்க வேண்டும். இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த காலத்தில் பெண்கள் சொத்தின் ஒரு பகுதியாகவே கருதப்பட்டனர். ஆம், இயேசு பெண்களை ஒரு மதிப்பு மிக்கவர்களாகவும் மிகவும் மரியாதைக்குரியவர்களாகவும் அன்புக்குரியவர்களாகவும் நடத்தினார். பெந்தெகோஸ்தே நாளில் பரிசுத்த ஆவியானவர் அனுப்பப்பட்ட போது ஆண்களும் பெண்களும் அங்கே இருந்தனர். உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள் என்ற தீர்க்க தரிசனம் நிறைவேறியது என அப்போஸ்தலர் ரெண்டு பதினேழில் காண்கிறோம். புதிய ஏற்பாட்டின் மற்ற பகுதிகளிலும் ஆண்களும் பெண்களும் இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தில் சமமாகவே கருதப்பட்டனர் என்பது தெளிவாக தெரிகிறது. கலாத்தியர் மூன்று இருபத்தி ஏழில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களே எனவும், ஆணென்றும் பெண்ணென்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாய் இருக்கிறீர்கள் என கலாத்தியர் மூன்று இருபத்தெட்டில் பவுல் குறிப்பிடுகிறார். கிறிஸ்தவம் பெண்களை ஒடுக்குகிறது என நீங்கள் கேள்விப்படும் போது வேதாகமம் இது பற்றி கூறுவதை நினைத்து பார்க்க வேண்டும். நமக்கு வேறுபட்ட பொறுப்புகள் உள்ளன, ஆனாலும் மீட்பின் ஆசீர்வாதங்களில் நாம் அனைவரும் சமமாகவே பங்கு பெறுகிறோம். நான்சி டிமோஸ் புல்ஜ்முத் அவர்கள் மே இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று இயேசுவை தேடி நிகழ்ச்சியின் அருளிய தேவ செய்தியின் தமிழாக்கம் ஆகும்.